saregamapa senior season 4 ninaiththale inikkum சுற்றுல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்துட்டே இருக்கு. நடுவர்கள் எல்லாம் சொன்ன போதுதான் தெரியுது கார்த்திக் ராஜா சார் இவ்வளவு செய்திருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு ரொம்பவே பிடிச்ச நடுவர்களான கார்த்திக் சார் மற்றும் விபி சார் இவங்களோட வாழ்க்கையில வந்துட்டு கார்த்திக் ராஜா சார் இவ்வளவு பெரிய இடத்துல இருக்கிறாங்களா, இவ்வளவு விஷயங்களை அவங்களுக்காக செய்திருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உண்மையாகவே ஒரு அற்புதமான அதிசயமான ஒரு மெமரியாக தான் இது இருக்குது. அப்படி என்னெல்லாம் நம்மளுடைய நடுவர்கள் வந்து பகிர்ந்திருக்கிறாங்க கார்த்திக் ராஜா சாரை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கார்த்திக் சார் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்னா, நான் பாட ஆரம்பிச்ச முதல் ரெக்கார்டிங் வந்துட்டு டும் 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 திரைப்படத்துல வந்துட்டு ரீ ரெக்கார்டிங்ல கோரஸ் பாடுறதுக்காக நான் போன போதுதான் கார்த்திக் ராஜா அவங்கள முதல் முதலா சந்திச்சேன்ற விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அப்படி வந்துட்டு கார்த்திக் ராஜா அவங்கள நான் முதல் முதலா சந்திச்ச அனுபவத்தை வந்து மறக்கவே முடியாது, சான்ஸே இல்லைன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதை விட ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னா, இவர் மூலமா தான் நான் ராஜா சாருக்கு போயிட்டு ஒரு ஹம்மிங் பாடுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது என்றதையுமே வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த அளவுக்கு கார்த்திக் ராஜா அவங்க வந்துட்டு என்னுடைய வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஒரு இடத்துல இருக்காங்க என்ற விஷயத்த வந்து சொல்லியிருப்பாங்க. இவங்க மட்டும் இல்லை, நம்முடைய விபி சாரும் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொன்னா, 1999ல வந்துட்டு இதே saregamapa ஹிந்தியில நடந்திருந்தது. அதுல நான் ஒரு போட்டியாளர், கார்த்திக் ராஜா அவங்க நடுவரா இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் ராஜா அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்னா, நான் தான் மார்க்ஸ் போட்டு விபியை வந்துட்டு வின் பண்ண வச்சேன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. விபி சாரும் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொன்னா, கார்த்திக் ராஜா சார் நான் பாடி முடிச்சதுமே சொன்னாங்க, அவரோட நம்பர் தந்துட்டு நீ வந்துட்டு சென்னைக்கு வரணும், நீ வந்து எனக்கு ஒரு பாட்டு பாடணும்ன்றதை சொல்லியிருந்தாங்க. இப்படியான வாய்ப்புகள் வந்துட்டு கிடைக்கிறதே கஷ்டம். ஆனா எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை வந்துட்டு கார்த்திக் ராஜா அவங்க கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட வேற யாரும் வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு நம்முடைய விபி சார் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, ஸ்ரேயா கோஷல் மேம் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே கேட்கும்போது ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது. இவ்வளவு விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கா, கார்த்திக் ராஜா சார் இவ்வளவு விஷயங்கள் எல்லாம் செய்திருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லாம விபி சார் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொன்னா, நான் ராஜா சாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு உடனேயே கார்த்திக் ராஜா அவங்க பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதலா நான் ராஜா சாரை பார்த்ததுமே வந்துட்டு கார்த்திக் ராஜா சார் அவங்களாலதான்றதையுமே வந்து நம்மளுடைய விபி சார் வந்து ரொம்பவே சந்தோஷமா பகிர்ந்திருப்பாரு. இப்படியான நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களெல்லாம் வந்துட்டு இந்த ஒரு சுற்றுல வந்து பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. கேட்கும் போதே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக, ஆஹா இப்படியெல்லாம் நடந்திருக்கா என்ற மாதிரி தோன்ற அளவுக்கு எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. தொடர்ந்து பார்க்கலாம் என்னென்ன மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதை தொடர்ந்து இன்னும் ஒரு நிகழ்ச்சியான சம்பவமும் நடந்திருந்தது. என்ன அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய கோபிகா வந்துட்டு bavatharani அவங்களோட ஒரு பாடல் எடுத்து பாடியிருந்தாங்க. அது என்ன பாடல் அப்படின்னு சொன்னா, mayil pola ponnu onnuன்ற அந்த பாடலை தான் எடுத்து பாடியிருந்தாங்க.
இந்த பாடல் வந்துட்டு இளையராஜா அவர்களின் இசையில பாரதி திரைப்படத்துல bavatharani அவங்க வந்துட்டு பாடியிருப்பாங்க. bavatharani இப்ப இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இந்த ஒரு பாடல் மூலமாக எல்லாருடைய மனங்கள்லையுமே வாழ்ந்துட்டு தான் இருப்பாங்க அப்படின்றதுல எந்த சந்தேகமுமே இல்லை. இந்த ஒரு பாடலுக்காக தான் அவங்களுக்கு சிறந்த பின்னணி பாடகருக்கான தேசிய விருதையுமே வந்துட்டு பெற்றிருந்தாங்கன்றதுமே குறிப்பிடத்தக்கது. இப்படியா வந்துட்டு இவங்களை ஞாபகப்படுத்துற மாதிரியான அந்த பாடலை அவங்கள மாதிரியே அவ்வளவு சூப்பரா பாடியிருந்தாங்க கோபிகா. இதை பார்த்துட்டு வந்து பவதாரணியோட ஞாபகம் தான் வந்துட்டுன்ற மாதிரி நம்மளுடைய கார்த்திக் ராஜா அவங்க சொல்லியிருப்பாங்க. அதனால வந்துட்டு மொத்த saregamapa மேடையுமே வந்துட்டு bavatharani அவங்கள நினைச்சு கண்கலங்கியிருப்பாங்க. அவங்களுக்கான நினைவஞ்சலியுமே வந்து செலுத்தியிருப்பாங்க. அவ்வளவு ஒரு நெகிழ்ச்சியான ஒரு தருணமாக தான் இருந்தது பார்க்கும்போது. இந்த பாடல் மட்டும் இல்லாமல் அவங்க பாடியிருக்கக்கூடிய எல்லா பாடல்களின் வாயிலாகவுமே வந்துட்டு bavatharani வந்து நம்மளோட இருந்துட்டே தான் இருக்காங்க. அவங்க இவ்வளவு சீக்கிரமா போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ராஜா மட்டும் இல்லை, நாங்களும் எதிர்பார்க்கல. இருந்தாலும் மக்களுடைய மனங்கள்ல அவங்களுடைய பாட்டு மூலமாக, இசையின் மூலமாக, குரலின் மூலமாக அவங்க என்றுமே வந்துட்டு நம்மளோட தான் இருப்பாங்கன்றதுல வந்து சந்தேகம் இல்லை. தொடர்ந்து இப்படியான நிறைய விஷயங்கள் வந்துட்டு saregamapa மேடையில இந்த ஒரு ரவுண்ட்ல நடந்துட்டே இருக்கு. தொடர்ந்து பார்க்கலாம் என்னென்ன விஷயங்கள் வந்துட்டு நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. இப்படியான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க.